ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மாடி தோட்டத்துக்கான சின்ன சின்ன டிப்ஸ் வந்து சொல்கிறேன். அதோடு இல்லாமல் கொஞ்சமாக அறுவடையும் பண்ணியிருக்கேன், அதையும் பார்க்கலாம். நம்ம வீட்டு தேவைக்காக நாம் மாடியில் இந்த காய்கறி செடி, பூச்செடி அந்த மாதிரிலாம் நாம் வளர்த்துட்டு வருவோம். அதுக்கெல்லாம் வந்து நாம் முறையான பராமரிப்பு கொடுத்தா தான் அந்த செடிங்கள்லாம் வளரும். ஏன்னா நம்ம தரையில் வந்து செடிங்க வைக்கும்போது அந்த செடிக்கு தேவையான சத்து வந்து அது மண்ணிலேருந்து அதுவே தானாகவே எடுத்துக்கும். ஆனால் நம்ம மாடி தோட்டத்தில் க்ரோ பேக்லேயோ தொட்டிலையோ அந்த மாதிரி வைக்கும்போது நம்ம அடிக்கடி உரம் கொடுக்கணும். அப்படி உரம் கொடுக்கும்போது நம்ம செடி வந்து நல்லா ஹெல்த்தியாக வளரும். அப்படி ஹெல்த்தியாக வளரும்போது தான் அந்த செடிக்கு எந்த பூச்சி தாக்குதலும் வராமல் நம்மளுக்கு வந்து பூக்களும் காய்களும் நிறைய கொடுத்துட்டு வரும். இப்போது நாம் பார்க்குறது வந்து பன்னீர் ரோஸ் செடி. இந்த பன்னீர் ரோஸ் செடி வந்து நம்ம கிளைமேட்டுக்கு வந்து நல்லாவே வளரும். இதுக்கு வந்து நல்ல வெயில் வந்து அவசியம். ஒரு எட்டு மணி நேரம் இல்லை பத்து மணி நேரம் வெயில் வர இடத்துல வந்து இந்த பன்னீர் ரோஸ் செடி வைக்கணும். மற்ற ஹைப்ரிட் செடிக்கெல்லாம் வந்து ஒரு காலையில் வெயில் கிடச்சா கூட போதும். ஆனால் இந்த பன்னீர் ரோஸ் செடிக்கு வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கூட வெயில் படலாம். இந்த செடிக்கு வந்து எவ்வளோ வெயில் கிடைக்குதோ அந்த அளவுக்கு இந்த செடி வந்து நல்லாவே வளரும். இது வந்து நான் பதினஞ்சு பதினஞ்சு சைஸ் க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். அந்த செடியை பாருங்கள், எவ்வளோ நல்லா மரம் மாதிரி வளர்ந்துருக்கு. இதுக்கு வந்து நாம் என்ன உரம் கொடுக்கணும் அப்படின்றது நான் வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் அதை போய் பாருங்கள், தெரியும். அதுவும் இல்லாமல் இந்த பன்னீர் ரோஸ் செடி வந்து நம்ம அடிக்கடி ட்ரிம் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டுட்டே இருந்தால் தான் புது தளிர் நிறைய வரும். அந்த தளிரில் தான் நம்மளுக்கு வந்து நிறைய பூக்களும் மொட்டுக்களும் வைக்கும். இது வந்து செடி அவரை. இப்போ மாடி தோட்டத்தில் வந்து நம்ம பந்தல் அமைச்சு அவரைக்காவை வந்து வளர்க்கலாம். ஆனால் பந்தல் வந்து போடுறதுக்கு நம்மளுக்கு வசதி இல்லை அப்படின்னா இந்த செடி அவரையை வந்து மாடி தோட்டத்தில் வச்சுக்கலாம். இந்த செடி அவரையில் வந்து நிறைய காய்கள் வந்து கொடுக்குது. அதனால் நான் நம்ம மாடி தோட்டத்துக்கு வந்து இந்த செடி அவரை வந்து பெஸ்ட்டு. இது வந்து என்னென்னா செடி முருங்கை. ஒரு அஞ்சு அடிக்கு மேலே வந்து இது வளராது. இந்த செடி முருங்கையில் வந்து நிறைய காய்கள் கொடுக்குது. நான் வந்து இது வந்து முருங்கைக்காய்க்காக மட்டும்தான் வளர்த்துட்டு வரேன். முருங்கை கீரை வந்து நான் இதில் வந்து பறிக்க மாட்டேன். நாம் வந்து வளர்க்குறதா இருந்தால் கீரைக்கு தனி மரமும் காய்க்கு தனி மரமும் அந்த மாதிரி வளர்த்துக்கணும். இப்போ நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அது வந்து நாட்டு முருங்கை செடி. இதில் மட்டும்தான் நான் வந்து கீரையை வந்து நான் எடுத்துப்பேன்.
நிறைய க்ரோ பேக்ஸ்லாம் வந்து காலியாக இருக்குது. அந்த க்ரோ பேக்லாம் வந்து மண் மாற்றாமல் எப்படி அந்த மண்ணை வந்து வளப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ போய் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் வந்து மண் மாற்றாமல் ஈஸியாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணி நீங்கள் வந்து செடி வளர்த்துக்கலாம். என் மாடி தோட்டத்தில் வந்து தக்காளி வந்து நிறைய இந்த டைம் வந்து கொத்து கொத்தாக நிறைய காய் காய்கள் வந்து கொடுக்குது. இந்த தக்காளி செடிக்கு வந்து முக்கியமான உரம் அப்படின்னா சாம்பல் சாம்பலும் அந்த சுண்ணாம்பு தான் வந்து இந்த தக்காளி செடிக்கு வந்து நம்ம முக்கியமாக கொடுக்க வேண்டிய உரம். அதை நான் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றது நான் தனியாகவே வந்து நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். மாடி தோட்டத்தில் காய்கறி செடிக்குன்னு தனியாக மண் கலவை வந்து ரெடி பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி பூச்செடிக்குன்னு தனியாக வந்து மண் கலவை ரெடி பண்ணணும். காய்கறி செடிக்கு வந்து எப்படி மண் கலவை வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னா, ஒரு பங்கு நீங்கள் வந்து உரம் எடுத்துக்கோங்க. அது மாட்டு சாணமாகவும் இருக்கலாம், ஆட்டு சாணம், இல்லைன்னா மண்புழு உரம், அது மாதிரி எது வேணால் இருக்கலாம். இல்லை நீங்கள் கிச்சன் கம்போஸ்ட் வச்சு பண்ணியிருந்தீங்கன்னா அதுவும் எடுத்துக்கலாம். அது ஒரு பங்கு இருக்கட்டும். அப்புறமா தோட்டத்து மண் இல்லைனா தொட்டி மண் இல்லை பழைய மண் இருக்கும்ல, அதையும் ஒரு பங்கு எடுத்துக்கோங்க. கோகோ பீட் வந்து ஒரு பங்கு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த மண் கலவை பொல பொலன்னு லூஸாக இருக்கும். அப்போ தான் செடி வந்து நல்லா காய்க்கும். பூச்செடிக்கு அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பங்கு தொழு உரம், மாட்டு சாணம் இல்லை ஆட்டு சாணம் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு பங்கு வந்து நீங்கள் தொட்டி மண்ணோ இல்லை தோட்டத்து மண்ணோ ஆட் பண்ணிக்கணும். அதில் ஒரு பங்கு வந்து நீங்கள் செம்மண்ணும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஆற்று மணல் இருக்கும்ல அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம காய்கறி செடி அப்படின்னா அது அறுவடை கொடுக்குற வரைக்கும் தான் நாம் அதை வந்து அந்த செடியை வந்து வச்சுருப்போம். அதுக்கப்புறம் நம்ம வந்து மறுபடியும் அந்த மண் கலவை வந்து வேறு ரெடி பண்ணுவோம். ஆனால் அந்த பூச்செடிக்கெலாம் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் நம்ம அப்படியே வச்சுருக்கணும்ல, அதனால் நாம் மண் கலவை ரெடி பண்ணும்போதே மண்ணோட அளவு வந்து நம்ம அதிகமாக கொடுக்கணும். அப்போ தான் வேர் நல்லா பரவும். இல்லைன்னா வந்து சீக்கிரமே அந்த தொட்டி ஃபுல்லாக வேரே வந்து பரவிடும். அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் அந்த செடியை மாற்றுற மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் பூச்செடி பழச்செடி வைக்கிறதா இருந்தாலும் மண்ணோட அளவு வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம நாட்டு ரோஸ் பார்க்குறோம். இந்த நாட்டு ரோஸும் நம்ம மாடி தோட்டத்துக்கு வந்து பெஸ்ட்டான பூச்செடி. இதுவும் பன்னீர் ரோஸ் மாதிரியே தான். நல்ல வெயில் படுற இடத்துல தான் நம்ம வந்து வைக்கணும். அதனால் நீங்கள் வந்து மாடி தோட்டத்தில் இந்த பூச்செடி வச்சுக்கலாம். அடிக்கடி பூக்கள் வந்து கொடுத்துட்டே இருக்கும்.
ரோஸ் செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெகுலராக வந்து நம்ம தண்ணி கரெக்ட் டைமுக்கு கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் அந்த செடி வந்து நல்லா பசுமையாக வளரும், நிறைய பூக்கள் வந்து கொடுக்கும். நீங்கள் இன்றைக்கி காலையில் தண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா மறுபடியும் நாளைக்கு காலையில் தண்ணி கொடுக்கணும். அந்த டைம் மட்டும் மாற்றாமல் கொடுங்க. அப்போ தான் ரோஸ் செடி வந்து நல்லா வளரும். இந்த செடிக்கு வந்து நான் all in one N P K magic powder அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். அந்த செ அந்த பவுடர் போட்டதுக்கப்புறமா அந்த ஒரு செடியிலே வந்து நிறைய கொத்து கொத்தாக வந்து பூக்கள் வந்து பூக்குது. ஸோ நீங்களும் அந்த ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து ஹைப்ரிட் ரோசஸ். இது இங்கே வந்து காலையில் ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் தான் வந்து வெயில் வரும். அதனால் இந்த சைடு வந்து நான் ஹைப்ரிட் ரோசஸ்லாம் வச்சுருக்கேன். வெயில் காலத்தில் வந்து கொஞ்சம் நிழல் வர இடத்துல வந்து நம்ம ரோஸ் செடி வச்சா ரோஸ் செடி வந்து நல்லா வளரும். இப்போ நீங்கள் பார்க்குறது நாட்டு சாமந்தி தான். என் மாடி தோட்டத்தில் பிங்க் கலரும் ஒயிட் கலரும் இருக்குது. இந்த நாட்டு சாமந்தி நம்ம மாடி தோட்டத்தில் வைக்கும்போது வேர்லேருந்தே வந்து புது கிளைங்க வருது, புது செடியாக வந்து அது வந்து ஃபார்ம் ஆயிடுது. என் பொண்ணுக்கு வந்து அந்த பூவை வந்து கிள்ளி வச்சுருக்கேன். அவளுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. சாமந்தி செடி வளர்க்கும்போது நாம் முக்கியமாக ஃபாலோ பண்ணுறது என்னென்னா, சாமந்தி செடிக்கு நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது, டெய்லியும் தண்ணி ஊற்றக்கூடாது. ஒன்று டு ஒரு நாள் தான் தண்ணி ஊற்றணும். ஏன்னா சீக்கிரமே அந்த வேர் வந்து அழுகி போயிடும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஹைப்ரிட் சாமந்தி வந்து வாங்கி வைக்காதீங்க, நாட்டு சாமந்தி மட்டும் வாங்கி வைங்க. அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் சீசனுக்கும் அந்த செடியை வச்சு நம்ம வந்து வளர்த்துக்கலாம். சாமந்தி செடிக்கு வந்து என்ன உரம் கொடுக்கணும், எப்படி பராமரிப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெண்டு மூணு வீடியோ வந்து என் சேனலில் போட்டிருக்கேன். நீங்கள் அதை போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் வந்து உங்கள் மாடி தோட்டத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களால் பார்க்க முடியும். Thank you.